Hello guys, புரோட்டாக்கு ஒரு அட்டகாசமான சிக்கன் கிரேவி சால்னா தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் வறுத்தரைச்சி தான் பண்ண போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் புரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். புரோட்டா செய்கிறதுக்கு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே மாவு பிசைஞ்சு வச்சுட்டோன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். புரோட்டா ரெசிபியும் நான் கண்டிப்பாக சேனலில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஆயில் சேர்த்துட்டு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஆயிலை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஓரத்தில் நல்லா ஊறட்டும். அப்புறமாட்டு வந்து நான் கிரேவிக்கு வந்துட்டு சிக்கன் கழுவிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு 3/4 கிலோ போல் சிக்கன். நான் எல்லாத்தையும் போட்டு இன்றைக்கி கிரேவி பண்ண போகிறது இல்லை. எலும்பு கறியாக வந்துட்டு 3/4 கிலோவில் பாதி எடுத்துக்கிட்டேன். துண்டு கறியாக வந்துட்டு நாளைக்கு செய்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் மசாலா வறுக்கிறதுக்கு வந்துட்டு என்னெல்லாம் எடுக்கிறோன்னு பார்க்கலாமா? ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் மல்லி, அப்புறம் ஒரு இன்ச் பட்டை 2 எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து 2 காஞ்ச மிளகா, 2 ஏலக்காய், 2 மராத்தி முக்கு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் போல் வந்து கசகசா, அரை டேபிள் ஸ்பூன் போல் சீரகம், 4 கிராம்பு, அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் போல் வந்துட்டு சோம்பு, அப்புறம் வந்து 2 பூண்டு எல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கடாய் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகுற வரையும் வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்துட்டு உடனே சிம்மில் வச்சுருங்க. நல்லா சிம்மில் வந்து குறைச்சி வச்சு நம்ம வதக்கும் போது தான் நம்மளுக்கு நல்லா வந்துட்டு அது மொறு மொறுன்ட்டு நல்லா வாசனையோடு ரெடியாகி வரும். இல்லைன்னா கசகசாலாம் சேர்த்துருக்கறனால டக்குன்னு கரிஞ்சிரும். அப்புறம் நம்மளுக்கு எதுவும் செய்ய முடியாது, கசக்கும். அதனால் வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வாசனை வந்ததுக்கப்புறமா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா ட்ரை பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வெட்டி போட்டுக்கிறேன். நம்ம பவுடர் அரைச்ச ஜார்லேயே போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி இலை இருக்குல்ல அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு சூப்பர் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிரேவி செய்கிறதுக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் வந்து தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஒரு பெரிய வந்துட்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக பெருசாக எடுத்துக்கிட்டேன். அப்புறமாட்டு வந்து ஒரு தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எடுத்துகிட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு பொன்னிறமாக ஓரளவு ஆனதுக்கப்புறமாட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு தக்காளி, கொஞ்சமாக உப்புலாம் சேர்த்துட்டு தக்காளி வந்துட்டு நல்லா மசீர அளவு வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமாட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ட்ரை பவுடர் அதையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்படி வறுக்கும்போது அந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல எலும்பு கறி அதையும் சேர்த்துட்டு மசாலா நல்லா கறியில் படுற மாதிரி எல்லா இடத்தும் படுற மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பும் லைட்டாக அந்த கறிக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக தயிரும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம 2 தக்காளி சேர்த்துருக்கோம், கொஞ்சமாகவே வந்து தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த நடுவில் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கறியில் நல்லா பிடிக்கிற மாதிரி மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி எடுத்துகிட்டு மசாலா கறியில் நல்லா பிடிக்கணும். அந்த அளவு வந்துட்டு அந்த தண்ணிலாம் வற்றி கொஞ்சம் ட்ரை ஆகிற வரையும் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ரொம்ப தண்ணி மாதிரியும் குழம்பு பண்ண போகிறதில்ல, அப்புறம் ரொம்ப கிரேவி மாதிரி கட்டியாகவும் பண்ண போகிறதில்ல. இது ஓரளவு நடுத்தரமாக பண்ணுறதுனால வந்துட்டு கிரேவி சால்னான்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். நல்லா வந்து மூடி போட்டு வேக வச்சோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சிட்டு கறிலாம் நல்லா சூப்பராக வெந்துட்டு நம்மளுக்கு செம்மையாக வந்துட்டு கிரேவி சால்னா வந்துட்டு கிடைக்கும். ரெடியானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதான். நல்லா திக்காக சூப்பராக எப்படி ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? இது புரோட்டா கூட சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புரோட்டாவும் நான் ஆல்ரெடி வந்துட்டு செஞ்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க குழம்பையும் ஊற்றி ஒரு துண்டு கறியையும் வச்சு எடுத்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிடுங்க.